ஏ ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, நான் உங்கள் இனியவல்லியா. நீங்கள் இந்த வீடியோ மிஸ் பண்ணீங்க அப்படின்னா ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணுவீங்க. ஏன்னா இதுக்கப்புறம் இது மாதிரியான ஒரு ப்ரைம் லொக்கேஷன்லேயும் இது மாதிரியான அஃபோர்டபுள் ப்ரைஸ்லேயும் எந்த சைட்டும் உங்களுக்கு கிடைக்க போகிறது இல்லைங்க. அதுக்கு சந்தேகமே கிடையாது. அக்டோபர் மாதம் 12ஆம் தேதி நாங்கள் இந்த சைட்டை லான்ச் பண்ண இருக்கோம். லான்ச்சுக்குள்ளே வந்து இடத்த பார்த்து புக்கிங் போடுற ஒவ்வொரு கஸ்டமருக்கும் 70,000 ரூபாய் மதிப்புள்ள பத்திரப்பதிவு முற்றிலும் இலவசம். ஆமாங்க, இந்த சான்ஸை நீங்கள் மிஸ் பண்ண வேண்டாம். நாங்கள் ப்ரைமாக அறிமுகப்படுத்தியிருக்கோம். இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னா பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 10 நிமிஷம் ட்ராவல் டயத்தில். அது மட்டும் இல்லைங்க, மெயின் என்ஹெச்லேருந்து வெறும் 1 கிலோமீட்டர் தூரத்தில் வீடுகள் நிறைந்த இடத்துல இந்த லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு. ஸோ இதை மிஸ் பண்ணாமல் நீங்கள் உங்களுடைய புத்திசாலித்தனத்தை இதில் காட்டுங்க. மேலும் விவரங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். Thank you.